அமெரிக்காவை ஆட்டி படைக்கும் டொனால்ட் டிரம்பின் ஆதரவாளர்கள் ஜோ பைடனின் தேர்தல் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் அமெரிக்கா காங்கிரஸில் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளை அமெரிக்கா நாடாளுமன்ற கட்டிடத்துக்குள் திடீரென நுழைந்த டொனால்ட் டிரம்பின் ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் பெரும் வன்முறையில் ஈடுபட்ட சம்பவம் அமெரிக்காவையும் உலகையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அமெரிக்கா நாடாளுமன்றத்தில் அமெரிக்கா காங்கிரஸ் முன்னிலையில் துணை அதிபர் மைக் பென்ஸ் தேர்தலில் ஜோ பைடன் வெற்றி பெற்றதை அங்கீகரிக்கும் நடவடிக்கைகளை முன்னெடுத்துக் கொண்டிருந்த வேளை டிரம்பின் ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் நாடாளுமன்ற கட்டிடத்துக்குள் நுழைந்து பெரும் வன்முறையில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து உடனடியாக அமெரிக்கா காங்கிரஸ் உறுப்பினர்கள் பாதுகாப்பாக அழைத்து செல்லப்பட்டனர். டிரம்பின் ஆதரவாளர்கள் போலீசார் மற்றும் பாதுகாப்பு பிரிவினருடன் மோதியதுடன் துப்பாக்கி பிரயோகத்திலும் ஈடுபட்டனர். இதன் காரணமாக பெண்ணொருவர் கொல்லப்பட்டுள்ளார். பிரதிநிதிகள் சபையின் கதவுக்கு அருகில் மோதல்கள் இடம்பெற்றதாகவும் கண்ணீர் புகை பிரயோகம் இடம்பெற்றதாகவும் அமெரிக்கா ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஆர்ப்பாட்டக்காரர்கள் எங்களுக்கு ட்ரம்ப் வேண்டும் என கோஷமிட்டபடி காங்கிரசுக்குள் செல்வதையும் செனட் தலைவரின் ஆசனத்தில் ஒருவர் அமர்ந்திருப்பதையும் ஊடகங்கள் காண்பித்துள்ளன. ஒருவர் நாடாளுமன்றத்தின் மையப்பகுதிக்கு சென்று ட்ரம்ப் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார் என கோஷம் எழுப்புவதை காண முடிந்துள்ளது. இந்த குழப்பத்தினை தொடர்ந்து அமெரிக்கா துணை ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள கமலா ஹாரிஸ் உட்பட காங்கிரஸ் உறுப்பினர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். டிரம்பின் ஆதரவாளர்களின் பல மணி நேர முற்றுகைக்கு பின்னர் அமெரிக்க நாடாளுமன்றம் மீண்டும் தங்களின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்துள்ளது என சற்று முன்னர் நாடாளுமன்ற படைக்கல சேவிதர் அறிவித்துள்ளார். எனினும் நாடாளுமன்றத்துக்கு வெளியே ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன.
Tamilan24 தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் Tamilan24 தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள்.